வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். அருள் தந்தை வேதாத்ரி மகரிஷி அவர்களின் நாள் ஒரு நற்சிந்தனை. ஜனவரி இருபத்தி ஆறு. தலைப்பு: ஓர் உலக ஆட்சி. அரசியல் தலைவர்களாலோ மதத் தலைவர்களாலோ பொருள்துறை தலைவர்களாலோ உலகில் அமைதி ஏற்படுத்திவிட முடியாது. ஏனெனில் இவர்கள் தனித்தன்மையில் எவ்வளவுதான் உயர்நோக்கம் உடையவர்களாக இருந்தபோதிலும் ஒரு குறிப்பிட்ட வகையில் வாழ்க்கை நலத்தில் எல்லை கட்டிய குழுவினர்கள் அளித்துள்ள பதவி, பணம் இவற்றிற்கு கட்டுப்பட்டவர்கள். ஆகவே ஆன்மீகத் துறையில் உலக மக்கள் அனைவரையும் பொறுப்புடன் இணைத்து நலம் காக்க ஆன்மீக நோக்குடைய ஒரு இயக்கம்தான் நேர்நிறை உணர்வோடு உலக அமைதிக்கு வழிகாட்ட முடியும். நான் கொடுக்கும் திட்டமோ மிகவும் எளிது, புரிந்து கொள்ளவும் செயல்படுத்தவும் இயல்பானது. ஐக்கிய நாடுகள் சபைக்கு போதிய அதிகாரமளித்து உலக நாடுகள் ஒன்றிணைந்து உலகிலுள்ள எல்லா ஆட்சி எல்லைகளையும் பாதுகாப்பும் பொறுப்பை கூட்டாக ஏற்றுக்கொள்ள வேண்டும். இப்போதுள்ள எல்லை தகராறுகளை ஐநா சபை ஏற்படுத்தும் நீதிமன்றத்தின் மூலம் எல்லா நாடுகளும் எதிர்ப்பின்றி ஏற்றுக்கொள்ளக்கூடிய திட்டமும் செயலும் நாம் கொடுக்கும் திட்டத்தின் சாரமாகும். எல்லைகளின் பாதுகாப்பு ஐநா சபை மூலம் உலகம் ஏற்றுக்கொண்டால் தனித்தனியே எந்நாட்டுக்கும் இராணுவம் தேவைப்படாது. இன்றுள்ள இராணுவ அமைப்புச் செயலையும் போர் வீரர்களின் சேவையையும் பின்தங்கிய நாடு, பின்தங்கிய மக்கள் இவர்களை முன்னுக்கு கொண்டு வரக்கூடிய சேவைகளில் ஐநா சபை மூலம் ஈடுபடுத்தி விடலாம். இராணுவத்தின் செலவும் ஆற்றலும் மக்கள் நல சேவைக்கு திருப்பப்பட்டு விட்டால் பதினைந்து ஆண்டுகாலத்திற்குள்ளாக உலகிலுள்ள ஒவ்வொரு நாடும் சமமான பொருளாதார வசதியோடும் அன்பு வளம் பெற்ற உள்ளங்களோடும் அமைதியாக வாழ முடியும். உலகெங்கும் ஊர் வாரியாக, நகர் வாரியாக, நாடுகள் வாரியாக இந்த திட்டத்தை பற்றி சிந்திக்கவும் எந்த பிரிவினருக்கும் இழப்பில்லாத வகையில் உலக அமைதி ஏற்படுத்தத்தக்கவாறு முடிவெடுத்து பின்பற்றலாம். இந்த பெருநோக்க சேவையாற்ற வாக்கு, பொருள், ஆற்றல் என்ற எவ்வகையாலும் உலகுக்கு தொண்டு செய்ய வாருங்கள். அருள் தந்தை அவர்கள் வாழ்க வளமுடன்.